எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கி மக்கள் நற்பணி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு மீட் பண்ணியிருந்தாங்க ரொம்பவேலே சூப்பராக இருக்குது நிறைய பேர் சந்தித்தது ஸோ ரொம்ப நன்றி இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்றதுக்கு தேங்க்யூ ஸோ மச் நன்றி லவ்விட்டீங்க ம்மிஷர் யாருன்னு சார் சென்னையில் வந்து எப்ப எதுக்கு எது கொடுத்தாங்க எது இல்லைண்ணா படம் இல்லையா அது எனக்கு தெரியல எதுவும் சொன்னாங்க அது இல்லைன்னு எனக்கு தெரியல ஸோ தெரியலண்ணே அதை பற்றி நமக்கு ஐடியா இல்லை தெரியல நீங்கள் சொல்கிற போது இப்போ தான் நானே உங்களை பார்க்குறேன் ஸோ ஏதோ கேஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க தெரியும் எதுக்கு தெரியாது நம்ம அதை பற்றி இன்னும் படங்கள்ல அப்படி எதுவுமே இல்லை யாரையும் அதான் ஒருத்தர் சொன்னாங்க நல்ல முன்னாடி கெட்டது போனால் தான் பிரச்சனை வரும்னு சொன்னாங்க இப்போ நல்லது போனால் ரொம்ப பிரச்சனை வருது ஸோ அது ஒன்றுமே இல்லைண்ணா நம்ம நம்ம அடிமையத்தில் கனக நம்ம தைரியமாக இருக்கலாம் நம்ம பக்கம் ஒன்றுமே எதுவுமே இல்லை தப்பு இல்லை நல்லது இல்லைன்னா <laughs> ஆக்சுவலாக <laughs> <laughs> நம்மளை பற்றி பேசி தப்பாக பேசி அதில் ஒரு க யூடியூப்பில் போட்டு காசு வருதுன்னா நம்ம இதுக்கு அது மூலயமா அவங்க சந்தோஷமாக இருந்தால் நமக்கு சந்தோஷம் தான் எப்படி சொல்கிறது நம்ம பக்கம் எல்லாமே கரெக்டாக இருக்குது நம்ம நம்ம யாரும் மக்களுக்கு தெரியும் ஒவ்வொரு வயது நான் ஒரு வீடியோ போட்டது கூட என்ன சொன்னாங்கன்னா இதுக்கு நீ அதை ரீப்ளை பண்ணிட்டே இருக்கேன் நீ யாருன்னா எங்களுக்கு தெரியும் எதுக்கு திருப்பி திரும்பி சொல்கிறேன் நிறைய மக்கள் எனக்கு மெசேஜ்லாம் பண்ணாங்க ஸோ நான் நான் தெளிவாக இருக்கிறேன் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் எவ்வளோ ஓடுறேன் அதே வந்து உன் பின்னடி யாரும் இருக்கா அவனுக்கு எவ்வளோ ஃபண்டு வருது ஆக்சுவலாக நான் யார் யாரும் காசு வாங்க யாரோ ஒருத்தர் யாராவது அவங்க போய் கேஸ் கொடுக்கட்டும் எனக்கு அப்படியுமே சொல்லல சும்மா வந்து பேசி